ரோம் பற்றி எரியும் போது நீரோ மன்னன் ஃபிடல் வாசித்துக் கொண்டிருந்தானாம். அதுபோல்தான் இருக்கிறது ஸ்டாலின் செயல். போராட்ட களம் பற்றி எரியும் போது கூலி திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கிறார். சென்னை மாநகராட்சியின் ரிப்பன் மாளிகை முன்பு பதிமூன்று நாட்களாக பணி நிரந்தரம் மற்றும் தனியார் மயமாக்கலுக்கு எதிராக அமைதியாக போராடிய தூய்மை பணியாளர்கள் திமுக அரசின் உத்தரவின் பேரில் நள்ளிரவில் காவல்துறையினரால் மிக கொடூரமாக அடித்து துன்புறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் உட்பட சுமார் எட்நூறு பணியாளர்கள் இரவு பதினொன்று முப்பது மணியளவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்களால் சூழப்பட்டு எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி வலுக்கட்டாயமாக பேருந்துகளில் ஏற்றப்பட்டு நீலாங்கரை, வேளச்சேரி, கோட்டூர்புரம் போன்ற தொலைதூர மண்டபங்களுக்கு இழுத்து செல்லப்பட்டனர். போராட்டக்காரர்கள் ஜெய் பீம் என கோஷமிட்டு எதிர்ப்பு தெரிவித்த போதும் காவல்துறையினர் அவர்களை இழுத்து தள்ளி அடித்து மிரட்டி சில பெண்கள் மயங்கி விழும் அளவுக்கு கொடுமைப்படுத்தினர். திமுக அரசு உயர்நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்காமல் அவர்களின் ஜனநாயக உரிமைகளை மறுத்து இரவோடு இரவாக இத்தகைய அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டது. மாநகராட்சி ஆணையர் மற்றும் மேயர் ஆர் பிரியாவின் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்த பின்னரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்பிரச்சனையில் தலையிடாமல் பணியாளர்களின் வாழ்வாதாரத்தை புறக்கணித்து தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டது திமுக அரசின் தொழிலாளர் விரோத போக்கை வெளிப்படுத்துகிறது. இந்த அநீதியான வன்முறை நிறைந்த கைதுகள் சென்னையில் குப்பைகள் குவிந்து நாற்றம் வீசும் நிலையை மேலும் மோசமாக்கியுள்ளது. ஆனால் திமுக அரசு மக்களின் நலனை விட அதிகாரத்தை பயன்படுத்தி எதிர்ப்பை ஒடுக்குவதிலேயே குறியாக உள்ளது.